சரி எழுது, நீ எழுது. எப்படி பென்சில் வச்சிருக்க? கரெக்டாக புடி.
E F G H I J K L M A Orange. A B C D F G H I. கை வைக்கமா?
ஒழுங்கா புடி. இப்படி தான் பிடிப்பாங்களா? 3 விரல்ல தான் பிடிப்பாங்க. ம், சொல்லிக்கிட்டே எழுது.
D
சத்தமா சொல்லு.
A B
ம். ah.
C
ம்.
D
ம்.
F
ம்.
G H I A
ம். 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 ம்.
O
ம்.
W Y Y X.
அதுக்குள்ள WX வந்துட்டா? Very good.
A B C A B C.
ம். பென்சிலை இப்படி 3 விரலுமா இப்படி அழுத்தி பிடிக்கணும். மூணாவது விரலை அடியில் இப்படி வச்சு அழுத்தி பிடிக்கணும். 2 விரல்ட்டு பிடிச்சிட்டு மூணாவது விரல்ட்டு அழுத்தி பிடிக்கணும். என்ன பி போடுங்க.
B
ஒரு கோடு, அப்புறம் இங்கிட்டு ஒரு முட்டை. படுத்துக்கோங்க, நல்லா படுத்துக்கிறீங்க. பாயத்தில் தரவா? வெளுத்து போடுவேன். தலையை சாய்க்காத, நேரா உட்காரு. நல்லா பகுமானமாக சாஞ்சுக்கிட்டு இப்படி உட்காரு. பென்சில் கையை மட்டும்தான் வரணும் இந்த பக்கம். பி.
B.
இந்த கோட்டு மேலே போடு. இந்தா இந்த கோட்டு மேலே போடு. என்னடா எலி குஞ்செல்லாம் வந்து நிற்கிது, ஓடுற அந்த பக்கம். எப்படி எப்படி பிடிச்சிருக்க? எப்படி பிடிக்க? அப்படி பிடிக்கணும், சரியா? பிடி, எழுது. அந்த கோட்டு மேலே எழுது. இப்படி பிடிக்கணும். இப்படி இந்த பக்கம் வரணும். இப்படி இப்படி எழுத முடியாது. பிடி.
எழுது. நீயே எழுது, அம்மா பார்க்குறேன். நேராக கோடு போடு. இதில் நேராக கோடு போடு. அந்த கோட்டு மேலே போடுமா. இந்த கோட்டு போடு. அப்புறம் இப்படி ஒரு முட்டை. இப்படி ஒரு முட்டை. இந்த இங்கிட்டு கீழே ஒரு முட்டை போடு. ஏப்பா, பயங்கரமான பியா இருக்கேம்மா.